அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ரெடி டு ஆக்குபை கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான 3 BHK duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலியமா ப்ரோமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி 30 ஃபீட் ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்குங்க. ஸ்கொயர் டைப் டிசைன்ல மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஷீட் மெட்டல் கொடுத்து கவர் பண்ணிருக்காங்க. இந்த லைன் ஓப்பன் டெரஸ்ல விழுற வாட்டரை கொண்டு வர லைன். அது கீழே இருக்கக்கூடிய இன்னொரு லைன் வந்து நேராக கொண்டு போயிட்டு உரையில கொடுக்குறாங்க. இந்த உரையில கொடுக்கக்கூடிய லைன்ங்கிறது வந்து கிச்சன் அண்ட் பாத்ரூம் வேஸ்ட் வாட்டர்லாம் இந்த உரையில கலெக்ட் ஆயிடும். இந்த உரங்கிறது பார்த்தீங்கன்னா 8 அடி ஆழம் கொண்ட ஒரு பெரிய உரங்க. பக்கத்து வீட்டு தண்ணியும் இந்த உரைக்கு தான் வருமானு நினச்சிக்காதீங்க. இந்த வீட்டுக்கு மட்டுமே சொந்தமான உரை இது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இங்கே மொத்தமாக 4 வீடு இருக்குது. 4 வீடுமே சேல்ஸுக்கு தாங்க இருக்குது. 2 வீடு வடக்கு பார்த்த வீடு, 2 வீடு தெற்கு பார்த்த வீடு. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கறது வடக்கு பார்த்து கட்டின வீடுங்க. லேண்டும் சரி வீடும் சரி ரெண்டுமே உங்களுக்கு வடக்கு நோக்கி கட்டப்பட்ட வீடு இது. ஓகே, வாங்க ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இது வந்து செப்டி டேங்க் ஓப்பனிங்க. வாயு மூலையில கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வீடு சுற்றியுமே ப்ராப்பராக உங்களுக்கு செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க. வீடு வந்து 99% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் site visit வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது நல்ல ஒரு அழகான டிசைனில் குவாலிட்டியான பார்க்கிங் டைல் கொடுத்து நல்ல ஸ்பேசிஸாக விட்டு கட்டிருக்கிற கார் பார்க்கிங் ஏரியா பாருங்க. இந்த பக்கமாக வந்து உங்களுக்கு 2 அடி செட் பேக் விட்டுருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த 4 வீடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமியில கட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம போர்வெல் பார்க்கலாம். 6.5 இன்ச்சு போருங்க, பெரிய சைஸ் போரு, 200 அடிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள இடம். செம்மண் பூமிங்கிறதுனால தண்ணி உங்களுக்கு நல்லா இருக்கும். மாடம்பாக்கத்தில் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இல்லை, தண்ணியாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. கிரானைட் ஸ்டெப்ஸு, வாசக்கல் அண்ட் மெயின் டோர் ரெண்டுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட் மெயின் டோருங்க. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்னாக்கா மாடம்பாக்கம் அப்படிங்கிற லொகேஷன்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாடம்பாக்கம் எங்க இருக்குன்னா Guduvanchery GST road and railway ஸ்டேஷன்ல இருந்து ஷார்ப்பா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ரூஃப்ல எல்லாம் நல்லா ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. ஃபேனு அண்ட் லைட்டுக்கான ப்ரொவிஷன்லாம் பக்கவாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே லெஃப்ட் சைடு கார்னர்ல இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி ஒரு வாஷ் பேஷன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் ஸ்டைல கொடுத்துருக்கிற ஒரு ரெஸ்ட் ரூமுங்க. நீங்க கூடுவாஞ்சேரி 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க, அதுலயும் வில்லா டைப்ல வீடு வாங்கலாம்னு பிளான் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த வில்லாவை நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீட்டோட எலிவேஷனா இருக்கட்டும், பில்டிங்கோட பிளானா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பரா பண்ணிருப்பாங்க. இங்கிருந்து லிவிங் ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க. வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அதுக்கு காரணம் லிவிங் ஹாலில் 2 ஓப்பன் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். நல்ல அழகான டிசைனில் இந்த பெட்ரூம் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பிளான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிளான் அனுப்பிச்சி விட்றேன். இந்த பெட்ரூமுக்கு தேவையான loft, shelf, AC plug point இதெல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான் இதுவும். நம்ம பில்டிங்கோட அவுட் சைடு பார்த்தீங்கன்னா ஏசியன் பிராண்டில் அப்பெக்ஸ் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஷைன் அடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஃப்ளோர் டைல்ஸ் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் 2க்கு 4ங்கிற சைஸில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது கிச்சனுங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன், கிச்சன் கம் டைனிங். கிச்சனில் போதுமான அளவுக்கு லாஃப்ட் அண்ட் செல்ஃப் ஃபெசிலிட்டிஸ்லாம் தாராளமாக கொடுத்துருக்குறாங்க. கிரானைட் ஸ்லாப் தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல வெளிச்சம் அண்ட் காத்தோட்டத்துக்கு ஒரு ஓப்பன் விண்டோவும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 945 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டைமென்ஷன் 21க்கு 45, நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி. இந்த வில்லாவுடைய ஒன் லைன் சொல்லிடுறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே 2 பெட்ரூம், ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங்குடைய ground floor area 739 square feet, first floor 739 square feet, open terrace area 122 square ஃபீட்டுங்க. Overall building size 1600 square feet. Total building size 1600 square feet. Granite step, SS handrail தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோங்க. இந்த இடத்துல வந்து ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பன் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த லிவிங் ஹால்லையும் ரூஃபில் ஸ்பாட் லைட்டு, ஃபேன் அண்ட் லைட்டுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூம் தான். Loft, shelf, AC plug point, attach rest room. நல்ல பெரிய சைஸ் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் டோருக்கு பேக் சைடில் இருக்கு. ஓப்பன் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பர் வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் அழகாக டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அதில் பில்டிங் கட்டினீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக தரமாக கட்டுவீங்களோ அதே குவாலிட்டியோட இந்த பில்டிங்கை கட்டியிருக்கிறாங்க. இந்த கார்னரில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. எஸ், இப்போ நம்ம பார்க்கறது மூணாவது பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூமுங்க. பெரிய பெட்ரூம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீட்டில் loft, shelf, AC plug point, open window, attach rest room இது எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. நம்ம அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இப்போ இந்த ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. கூடுவாஞ்சேரியை பொறுத்த வரைக்கும் நெல்லிக்குப்பம் ரோட்டை விட ஆப்போசிட்டில் வெஸ்ட் சைடில் ரயில்வே ஸ்டேஷன் சைடு இருக்கிறதுலே பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை ஈஸியாக அப்ரோச் பண்ணிக்கலாம். தண்ணி தேங்காது, டிராஃபிக் பிரச்சனை இருக்காது. சிட்டிக்குள்ளே வேலைக்கு போகிறவங்களுக்கு மாடம்பாக்கம் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஊருங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் பால்கனி இது. நம்ம சைட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் school, bus stop, share auto point, medical shop, ஹாஸ்பிட்டல்னு எல்லா வசதியுமே அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாம் சரிதான், வீட்டோட விலை எவ்வளோன்னு தானே கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சிருச்சுங்க. 81 lakhs, 81 லட்சம். இந்த பட்ஜெட்டில் கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ஜிஎஸ்டிலேருந்து 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே ஒரு வில்லா டைப்பில் வீடு வாங்கலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வில்லாவை மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணிடுங்க.
ஓகே, நம்ம இப்போ எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்ததாக மேலே ஓப்பன் டெரஸ் பார்க்க போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இன்னொரு தடவை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். லேண்ட் ஏரியா 945 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Building area 1600 square feet. North facing, 30 அடி road, Guduvanchery bus stand and railway ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் நிறையா பிளாட்டு, லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய பிளாட்டு, லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய இண்டிவிஜுவல் வீடு, அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாமே கண்டினியூவாக நான் போட இருக்கிறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம மேலே ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். காலம் ரைஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் மேலே அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கூலிங் டைல் தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. site visit பண்ணிவிடுங்க. நன்றி.